Hi friends, welcome to Sri family media. Happy new year. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க இப்போ சாமி கும்பிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து நியூ இயர்க்கு வந்து சேல்ரி வந்த உடனே ஃபஸ்ட்டு சாமி கிட்ட வச்சாச்சு. அந்த சாமி கிட்ட வச்சதை வந்து உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் எப்போவுமே மந்த்லி வைஸ் வந்து சேல்ரி வந்தால் உப்பு மஞ்சள் கண்டிப்பாக வாங்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி அவர் தான் பூஜை பண்ணிகிட்ருக்காரு. சாமிக்கு பிரசாதமாக வந்து கேசரி தான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து பிள்ளைங்கள்லாம் ஊரில் இருக்காங்க. சரி அவங்களுக்கும் கொண்டு போகலாம், அவங்கள இன்றைக்கி ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், அதனால் அவங்களுக்கும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் பேக் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா குழந்தைங்கள விட்டுட்டு நாங்கள் எப்போவுமே இயர் வைஸ் நாங்கள் வந்து கேக் வெட்டுவோம். ஆனால் இந்த இயர் வந்து குழந்தைங்க இல்லாமல் வெட்டுறதுக்கு மனசு வரல. அதனால் நாங்கள் கேக்கை வெட்டி செலிப்ரேஷன்
திருப்பதி கீழே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளும்
ஹாப்பி நியூ இயர்.
பண்ணவே இல்லை.
தரிசனமும் திருமலையில் ஒரு இரவு தங்குவதும் விசேஷமான பலனை தரும்.
சூப்பராக இருக்கா?
மாற்றம், மனை மாற்றம்,
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செஞ்சேன்.
கண்டிப்பாக ரிஷபத்திற்கு அதி அற்புதத்தை
இது பாரு எவ்வளோ புகை வருதுன்ட்டு.
இந்த வருடம் பெற்றோர் பெரியோரோட தேகாரோக்கியம் சிறிது கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். லாபம் ஏற்படும்.
Hi friends, happy new year எல்லாருக்கும். ரொம்ப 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 thank you. இது வரைக்கும் வீடியோஸ் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இனிமேவும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. என்னென்னா பசங்க இல்லாமல் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். பசங்கள்லாம் ஊரில் இருக்காங்க, இன்றைக்கி தான் வந்து போய் கூட்டிகிட்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.